இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ayali இந்திராணிக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. உங்கள் தம்பி பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காரு, ஒரு பெரிய கும்பலோட லிங்க் வச்சிருக்காரு, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, அது ரொம்ப பெரிய தப்பு, அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவே பெரிய தப்பு, ஒழுங்கா உங்கள் தம்பியை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க, என் தம்பி எந்த தப்பும் பண்ணலை, அவன் தப்பு பண்ணியிருக்கான்னு உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்க, எவிடன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும், உங்கள் தம்பியை எங்கள் கஸ்டடிக்கு வந்தால் மட்டும்தான் எல்லா உண்மையும் வெளியில் வரும் அப்படின்னு சொல்ல, உடனே இந்திராணி என்ன மீறி என் தம்பியை நீங்கள் எப்படி அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, உடனே ayali சவால் விடுறாங்க. நான் உங்கள் தம்பியை அரெஸ்ட் பண்ணுறத உங்களால் எப்படி தடுக்க முடியும்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அங்கே அவங்க ஆஃபீஸர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் இந்த கேஸை என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன், அந்த மிஸ்டர் எக்ஸை அரெஸ்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, என் அம்மா மேலே போட்ட பழியை தீக்கணும், அதுக்கு நான் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், இதை என்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ayali அங்கேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் வர்மா அயலியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. யார் இந்த பொண்ணு, இவ எல்லாத்துலேயும் வந்து நம்ம விஷயத்தை ரொம்ப கெடுத்துட்டு இருக்கா, அந்த ஸ்பெஷல் டீம் யாரு, அந்த பொண்ணு யாருன்னு நாம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போதான் வர்மா ஒரு பிளான் பண்றாங்க. நாம ஏதாவது ஒரு ஸ்கூல்ல போலியான பாம்பை வந்து வச்சிடணும், அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அப்போது கண்டிப்பாக வந்து இந்த ஸ்பெஷல் டீம் தான் வருவாங்க, அங்கே வச்சு தான் அது யாரு அந்த பொண்ணு யாரு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இந்த வேலையை கபிலன் கிட்ட கொடுக்கலான்னு முடிவு பண்ணி கபிலனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. நீ இந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் போயிட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கபிலன் என்னால் எந்த குழந்தைக்கும் ஆபத்து வரா மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் ஒன்றும் உன்னை உண்மையான பாம்பை வைக்க சொல்லி சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் என்னால் முடியாது, நாளைக்கு என்னோட என்கேஜ்மெண்ட் இருக்கு, அதனால என்னால் எங்கேயும் போக முடியாது, இதுக்கு வேற ஆளை பார்த்துக்கோ அப்படின்னு கபிலன் சொல்ல, அதுக்கு வர்மா கபிலனை மிரட்டுறாங்க. இங்கே பாரு, நான் சொல்றத நீ செய்யலைன்னா கண்டிப்பா நீ போலீஸ்ல மாட்டிப்ப, உன்னோட மானமே போயிடும், நான் எல்லா விஷயத்தையும் போலீஸ்க்கு அனுப்பிடுவேன், பரவாயில்லையா அப்படின்னு மிரட்டுறாங்க. நீ இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும், யோசிச்சுக்கோ, உனக்கு உன்னோட என்கேஜ்மெண்ட் முக்கியமா இல்லை உன்னோட மானம் முக்கியமான நீயே யோசிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க கபிலனை. கபிலன் ஃபோன் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்திராணி கேட்டிருப்பாங்க. யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கா, ஏதோ சொல்லிட்டு இருந்தியே, என்னால் முடியாது வேற ஆளை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இருந்தியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைக்கா, ஒரு வேலை என்கேஜ்மெண்ட்குள்ளே கேட்டாங்க, அதான் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே இந்திராணி இங்கே பாரு, நாளைக்கெல்லாம் நீ எங்கேயும் வெளியவே போகக்கூடாது, உன்னோட மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வை, நீ இந்த மாதிரி எந்த வேலைக்கும் போகக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. கபிலன் இதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நாம என்னதான் பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அயலியோட வீட்டில் எல்லாருமே வந்து குரூப் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அப்போது கபிலனோட ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்காக. அப்போது அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரும்போது இதில் எப்படியாவது நாம் வந்து அது யாருன்னு பார்த்துடணும் அப்படின்னு ayali ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை வந்து செல்லம்மாவோட பொண்ணுக்கிட்ட இருந்து ayali வாங்கும் போது தெரியாமல் அந்த ஃபோட்டோ கீழே விழுந்துரும். சரி எப்படியாவது பார்த்துடலான்னு எடுக்க போகும்போது கரெக்டாக செல்லம்மா போயிட்டு இவகிட்ட எதுக்காக இந்த ஃபோட்டோவை கொடுத்தேன், அபசகுண மாதிரி இது, பாரு அவ கையிலேருந்து கீழே விழுந்துருச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லி அயலியை வந்து அந்த ஃபோட்டோவை பார்க்க விடாமல் செல்லம்மா அந்த ஃபோட்டோவை அயலிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.